ஹாய் மக்களே, வாங்க மக்களே, வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு ஒரு வித்தியாசமானது செய்கிறேன். எப்படின்னா, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு மூணு பொரியுது, சரிங்களா? வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, அடுத்து தக்காளி. தக்காளி, அடுத்து மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி அதிகமாக முட்டை போடுறோம்ல மக்களே. மஞ்சப்பொடி, மிளகா பொடி லேசாக போடணும், அதிகம் வேண்டாம். மிளகா பொடி, ஓகே. இது நல்லா வணங்கிடும் மக்களே. இது வணங்கின உடனே பீக்கங்காய் இருக்குல்ல, பீக்கங்காய் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு இந்த தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. முட்டை, இந்த இது என்னது, தேங்காய். தேவையான உப்பு.
எனக்கு ஸ்பூனில் போட்டால் கல் உப்பில் லெவல் கிட்டாது, லெவல் தெரியாது, லெவல் வராது எனக்கு ஸ்பூனில் போட்டால். அப்போ கையில் கணக்கை எடுத்து நான் போட்டு அப்படியே பழகிட்டேன் மக்களே. இது தப்பாக நினச்சிக்காதீங்க. உப்பு கை விட்டு எடுக்கக்கூடாது, தப்பு தான். ஆனால் ஸ்பூனில் எடுத்தால் எனக்கு இது கணக்கு வர மாட்டேங்குது. பொடி உப்புனா கணக்கு வருது, கல் உப்புங்கும்போது அந்த கணக்கு வர மாட்டேங்குது. அதனால் கை விட்டு கை விட்டு எடுத்து எடுத்து அப்படியே போடுறேன். சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. மக்களே. இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா, தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே நல்லா வணங்கிரும். வணங்கின உடனே நல்லா கிண்டி கிண்டி விடணும். கொஞ்சம் ஆவி வந்த உடனே அப்படியே வெந்துட்டு முட்டை பாருங்க, முட்டை ரெண்டு முட்டையை உடச்சி இதில் போட்டு நல்லா கிண்டி நல்லா ஃப்ரை பண்ணி மணம் வரும். ஒரு மணம் வந்தோடனே இறக்கிடணும். பீக்கங்காயும் முட்டையும் தக்காளியும் வெங்காயமும் அப்புறம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா அது இதுலேயே சோறு எவ்வளோ சாப்பிட்லாம் தெரியுங்களா? முட்டை முட்டை இதில் போட்டாலே தெரியக்கூடாது, அப்படி இருக்கும். இப்படி இருக்குல்ல, அதே பாருங்க, தண்ணியாட்டமே வருது பாருங்க மக்களே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயே சோறு நல்லா அருமையாக சாப்பிடலாம். அப்படியே ஆவிலே வேகணும். பார்த்தீங்களா, ஆவிலே வேணும். சிம்மில் வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கழிச்சு அப்படியே கலரி விட்டு கலரி விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பராக சோத்துல சாப்பிட்டா பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை அதுலேயே சோத்துலேயே பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பீக்கங்காயும் முட்டையும் தக்காளியும் மிளகா பொடி நீங்களும் செஞ்சு பாருங்கள் மக்களே. பாய் மக்களே, பாய்.